ஹலோ மக்களே, welcome to ThanjummelGirls. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அசத்தலான பூண்டு நசுக்கிய சட்னி, கார சட்னி தான் செய்ய போகிறோம். இது ஒரு சூப்பரான ரெசிபி, கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் எப்போதும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டியாச்சும் அரைச்சிருவோம். தோசைக்கும் இட்லிக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். தோசைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். முருகலான தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முழு மூணு பூண்டு, தக்காளி மூணு medium size, red chilli powder மூணு டீஸ்பூன், டர்மரிக் பவுடர் கால் டீஸ்பூன், சால்ட்டு தேவையான அளவு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கறி லீவ்ஸ் தாளிப்புக்காக. பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம அந்த புழு மூ பூண்டை வந்து இதுமாரி உரித்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்துகிட்டு அதை வந்து அப்புறம் மூணு தக்காளி மீடியம் சைஸாக எடுத்துக்கலாம். நீங்கள் நாங்கள் புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, உப்பு, கருவேப்பிலை, தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு. இதுக்கு முன்னாடி நம்ம பூண்டை வந்து ஃபஸ்ட்டு நசுக்கி எடுத்துக்கணும். இதுமாரி அம்மியில் வச்சு நசுக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக நாங்கள் அம்மியை யூஸ் பண்ணிக்கிறோம். மேக்ஸிமம் நாங்கள் வந்து மிக்ஸி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த பூண்டு நசுக்கி அரைக்கிறதுக்கு மட்டும் நாங்கள் கண்டிப்பாக வந்து அம்மியை தான் யூஸ் பண்ணிப்போம். ஏன்னா அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதை நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ
அடுத்தது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. தாளிக்கிறதுக்கான எண்ணெய் எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. நாங்கள் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கங்க. உளுத்தம்பருப்பும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வாசனை நல்லாயிருக்கும், சட்னிக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், முடிக்கும் ரொம்ப நல்லது. ரெண்டும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நசுக்கி வச்சுருக்க பூண்டையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கங்க. மூணு தக்காளியை நீங்கள் இதுக்கு முன்னாடியே நீங்கள் மிக்சியில் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கங்க. அதை இதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்ணத்துக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற மிளகாய் பொடி, மஞ்சள், உப்பு மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கங்க. இந்த காரம் வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. எங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கோம். புளிப்பு அதிகமாகங்கிறதுனால மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி காரம் அதிகமாக வேணும்னா காரம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கங்க.
நல்லா வதக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெண்டும் மிக்ஸ் ஆகிடும். தக்காளி ப்ளஸ் அந்த மிளகாய், உப்பு எல்லாமே அந்த பூண்டோட மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தனி டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம், நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. ஒரு கால் டம்ளர் வர மாதிரி அளவுக்கு அந்த தக்காளியோட தண்ணியும் அதில் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இது போதும் இந்த சட்னி செய்கிறதுக்கு. அது கட்டியுமே நல்லா குக் ஆகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும், நல்லா குக் ஆகிடும். ஸோ குக் ஆகிடுச்சா இல்லையான்ட்டு நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா அந்த பூண்டை வந்து கொஞ்சம் எடுத்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நல்லா குக் ஆகிருக்கா இல்லையான்ட்டு. இப்போ நம்ம நசுக்கி பார்த்துடலாம். ஓகே, நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் சட்னி. சட்னி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. ரொம்ப சிம்பிளான சட்னி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த சட்னி செஞ்சு இட்லிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, தோசைக்கு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். நாங்கள் சாப்பிட்டு ஏற்கனவே நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் தஞ்சுமல் கேர்ள்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.